தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. விவரங்களை செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், நிலவரம்.
சிவரஞ்சனி, சாத்தனூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தென்பெண்ணை ஆற்றில் திறந்துவிடப்பட்ட நீரானது தற்போது கடலூர் அருகே வங்கக்கடலில் கலக்கிறது. இந்த நிலையில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே இருக்கக்கூடிய அந்த தரைப்பாலம் என்பது மூழ்கியிருக்கிறது. கடந்த ஆண்டு தென்பெண்ணை ஆற்றில் ஒரே இரவில் லட்சக்கணக்கான தண்ணீர் என்பது திறந்துவிடப்பட்டதால் கடுமையான வெள்ள பாதிப்பு என்பது ஏற்பட்டது. ஆனால் இன்று கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா சாத்தனூர் அணையிலிருந்து பத்தாயிரம் கனஅடி நீர் என்பது திறந்துவிடப்பட்டது. தற்போது இன்று காலை மேலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கனஅடி நீர் என்பது திறந்துவிடப்பட்டதால் கடலூர் மாவட்டத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. தற்போது கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கக்கூடிய தரைப்பாலம் மூழ்கடித்தபடி செல்வதால் இந்த இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய கடலூர் புதுவை இணைக்கக்கூடிய இந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து என்பது முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் இங்கு தடுப்பு கட்டையில் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் இங்கே இருக்கக்கூடிய சிறுவர்கள் மீன்பிடித்து ஒரு எச்சரிக்கை இல்லாமல் ஒரு அலட்சிய போக்காக மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கடலூர் மாவட்டத்தில் நேற்று நள்ளிரவிலிருந்து கனமழை என்பது கொட்டி தீர்த்ததாலும் கடலூர் தென்பெண்ணை ஆறு மற்றும் கெடிலம் ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. கடலூர் மாவட்டம், வடிகால் மாவட்டம் ஏனென்றால் தென்பெண்ணை, கெடிலம், வெள்ளாறு, பரவனாறு, கொள்ளிடம் என்று அனைத்து நீர்நிலையும் நிரம்பி இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் அதிக அளவில் கனமழை பெய்தால் கடலூர் தற்போது வெள்ளத்தில் மிதக்கும் என்ற ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது மாவட்ட ஆட்சியர் தற்போது பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்து மேற்கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை முகாம்களில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரேம்.